அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம மந்திர தந்திர எந்திர சாஸ்திரத்தில் ஈடுபட்டு கூட நமக்கு பலன்கள் ஏன் இல்லை அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மந்திரங்கள் ஜெபித்தால் நிச்சயம் நம்மை அது காப்பாற்றும் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. நான்கு வேதத்தில் ரிக், யசு, சாமம், அதர்வணம் ஆகிய வேதங்களில் நீ மந்திரத்தை ஜெபித்துப்பார், எந்திரங்களை வைத்துப்பார், தந்திர சாஸ்திரத்தை உபயோகித்துப்பார், உன்னால் நூறு சதவீதம் வெற்றியடைய முடியும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் போனிக்கூடும் ஏன் வந்து வெற்றி அடைய முடியலை அப்படின்னு சொன்னால் அதற்கான சூட்சுமங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமது தினசரி வாழ்க்கையில் மந்திரம் ஒரு அற்புத ஆற்றலை கொடுக்கிறது. மந்திரங்கள் இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள ஒரு பாலமாக இருக்கிறது. விதிப்பயன் இருந்தால் மட்டுமே நாம் அவற்றை ஜெபித்து கொள்ள முடியும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. ஊழ்வினை பயன் இதற்காகவே இருக்க வேண்டும். நாம் கண்களை மூடிக்கொண்டு இறைவனை நினைத்து கொண்டு மந்திரத்தம் சொல்ல ஆரம்பித்தால் இரண்டு மூன்று முறை முடியும் முன்பே நமக்கு தூக்கம் வந்துவிடும், அல்லது பல எண்ணங்களில் சென்று விடுவோம். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதையும் தாண்டி மந்திரம் சொல்லப்போனால் நம்முடைய நினைவுகள் வேறு எங்கேயோ சென்று விடுகிறது. இந்த நிலையை மாற வேண்டும், இதை சரியாக உச்சரிக்க வேண்டும். இதை உச்சரித்தால் மட்டுமே பலன் கொடுக்கும். மந்திரங்கள் உச்சரிப்பதை பற்றி அகஸ்திய முனிவர் ஐ ஐகவரிடம் கூறுகிறார். எல்லா புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது, அவிமுக்த தலமான காசியில் எண்ணற்ற லிங்கங்களை ஸ்தாபித்தல் செய்வது, வேத விற்பனர்களுக்கு சூரிய கிரகணத்தன்று பல முறை பல கோடி சொர்ணதானம் செய்வது, கங்கை கரையில் அஸ்வமேத யாகம் செய்வது, தண்ணீர் கிடைக்காத இடங்களில் பல கிணறுகளை வெட்டுவது, பஞ்ச காலங்களில் நூற்றுக்கணக்கானோருக்கு அன்னதானம் செய்வது, இவை எல்லாத்தை விட புண்ணியம் கிடைக்கிறதோ இல்லையோ தெரியாது. ஆனால் இறைவனுடைய சகஸ்ர நாமங்களை சொல்லும் பொழுது இந்த எல்லா புண்ணியங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. புனித மந்திரமானது தெளிவாக உச்சரிக்கப்பட வேண்டும். நாம் மந்திரம் சொல்லும் பொழுது நமது உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும். இங்கே தான் பிரச்சனை இருக்குது. நாம் வந்து ஒன்று உச்சரிப்போம், நம்முடைய மனம் வேறு எங்கேயாவது இருக்கும், ஆன்மாவுடைய லைத்தம் இருக்காது. பெரும்பாலும் நமது வாய் மந்திரத்தை சொல்கிறது, ஆனால் நமது மனம் அதில் ஈடுபடுவதில்லை. இவை இரண்டும் இணைந்தாலும் நம்முடைய ஆன்மா அதனுடன் ஒன் ஒன்று சேர்வதில்லை. இந்த மூன்றும் இணைந்தாலே தான் மந்திரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். மந்திரத்தை தெரிந்து கொண்டு திரும்ப திரும்ப சொல்வதற்கு பேர் வந்து உரு அப்படின்னு பேர். திரும்ப திரும்ப ஒரு மந்திரத்தை உரு போடும் பொழுது மனம் ஒருமையாகும், கடவுளின் அருள் கிடைக்கிறது, நினைத்தது நடக்கிறது, நமது நல்ல கடவுளுடைய அருள் கிடைக்கிறது, நினைத்தது நடக்கிறது. நமது நல்ல எண்ணங்களை வலுப்படுத்துவதில் இதெல்லாம் நடக்குது. உதாரணமாக கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லது திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பவங்க முதலில் அதற்குரிய மந்திரத்தை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மந்திரம் வேலை செய்யக்கூடியதாக இருக்குது உலகத்தில். வந்து இப்போது இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு நாலு பேர் ஒரே தெருவில் ஜவுளி கடை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தரது மட்டும் நல்லா வியாபாரம் ஆகுது. நாலு பேருமே ஒரே மாதிரி தான் வியாபாரம் செய்கிறாங்க. அவங்களுடைய வியாபார நுணுக்கங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒருத்தரது மட்டும்தான் அதிகமாக வியாபாரம் ஆகுது. இதை நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இதே மாதிரி தான் நிறைய இடங்கள்ல நீங்கள் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரு டீ கடையாகட்டும், ஒரு மளிகை ஆகட்டும், ஒரு துணிக்கடையாகட்டும், ஒரு தங்க நகை கடையாகட்டும், ஏதோ ஒன்று மட்டும் மிக வேகமாக சிறப்பாக நடக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்குரிய தொழில் அவங்க செய்கிறது தான் அதுக்கான காரணங்கள். அது தெரியாமல் எல்லாமே எல்லா தொழிலும் செய்ய முடியாது. ஒரு மந்திரத்தை செலக்ட் பண்ணுறது கூட, ஒரு தொழிலை செலக்ட் பண்ணுறது கூட இதுக்கெல்லாம் வந்து ஒரு காரணங்கள் இருக்குது. இது வேதங்கள், நாலு வேதத்தில் இதெல்லாம் குறிப்புகள் இருக்குது, இதனுடைய குறிப்புகள் இருக்குது. இன்னும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மந்திரம் என் அப்படின்னு சொன்னால் மனதால் தன்னை ஜெபிப்பவரை காப்பாற்றுறது தான் மந்திரம் அப்படின்னு பேர். மனநாத் த்ரயே மந்திரம் என்று சொல்வார்கள். காயத்ரி மந்திரம், அஷ்டாட்சர மந்திரம், ஓம் நமோ நாராயணாயா மந்திரம், இதெல்லாம் சொல்கிறது சரியானது. மந்திரம் என்பது கூறினால் கோயில் அப்படின்னு தான் பொருள். பொதுவாக மந்திரங்களை ஒரு குருமுகமாக அறிவது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. விவேகானந்தர் ஒரு பேட்டியில் ஒரு தடவை சொல்லுவார், என்னுடைய குருவிடமிருந்து நான் முறையாக மந்திரத்தை வாங்கினால தான் எவ்வளவு சிறப்பு அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விவேகானந்தர் ஒரு இடத்துல குறிப்பு சொல்லுவார். அதனால் ஒரு குருமுகமாக வாங்கக்கூடிய போது குருவனுடைய தீட்சையும் அதில் சேர்ந்து வர்றதுனால தான் இது நடக்குது. ஸ்லோகம் அப்படின்றது வந்து மந்திரம் இரண்டையும் வேறுபட்டது. இதற்கு செய்யுள், கவிதை, முதுமொழி அப்படின்னு பேர். இதுக்கு மந்திரங்கள் பல வகைப்படும். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரே அச்சரமுள்ள மந்திரம் பிண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு அச்சரம் இருந்துச்சுன்னா அதுக்கு காத்ரி அப்படின்னு பேர். மூணு அச்சரமாக இருந்துச்சுன்னா பீஜம் அப்படின்னு பேர். இந்த பீஜம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே இந்த பீஜத்தை வந்து பார்த்துருக்குறோம். இந்த நிலத்துக்குரிய பீஜம் வந்து ஐம் அப்படின்றது நிலத்துக்குரிய பீஜம், க்ளீம் அப்படின்றது நீருக்குரிய பீஜம், சௌம் அப்படின்றது நெருப்புக்குரிய பீஜம், க்ரீம் அப்படின்றது காற்றுக்குரிய பீஜம், ஸ்ரீம் அப்படின்னு சொன்னால் ஆகாயத்துக்குரிய பீஜம். நாம் ஏற்கனவே இந்த பீஜங்களை வந்து நிறைய தடவை பார்த்துருக்குறோம். இந்த பீஜங்கள் இல்லாமல் மந்திரங்கள் வந்து வேலை செய்யாது. இன்னும் ஓம் அப்படின்றது வந்து மூன்று நிலை, படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மா, விஷ்ணு, மகேசன். இதுக்கான ஒரு தாத்பரியம் தான் ஓம். ஓம் என்ற பிரணவத்தில் ஆரம்பித்து தான் வேத கானமே செய்யப்படுது. இதனால் வேதத்திற்கு உத்கீடம் அப்படின்னு பேர். ஆன்மீக சாதனையில் முதிர்ந்த நிலையில் இருப்ப ஒருத்தரை உச்சரிக்கும் பொழுது அது உயிர் பெற்று அதற்குரிய ஆன்மீக சக்தியுடன் அது விளங்குகிறது. அப்படிப்பட்ட இன்னொருத்தருக்கு மந்திர உபதேசம் செய்யும் பொழுது அந்த ஆன்மீக சக்தி மந்திர உபதேசம் பெறுவருக்கு அளிக்கப்படுகிறது. இதுதான் ஏற்கனவே நாம் சொன்னது.
மந்திரம் சரியாக உச்சரிக்கப்பட்டால் அது குறிப்பிட்ட தெய்வீக ஆற்றலை உருவாக்கும் அப்படின்றது எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு மந்திரத்திலும் அந்த தெய்வத்தின் விசேஷ ஆற்றல் வெளிப்படுத்தும் ஆச்சாரம் உண்டு. இதுவே பீஜம், விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பீஜ மந்திரமே தெய்வத்தின் சக்தியை நம்முள் தோற்றுவிக்கக்கூடியது. இஷ்ட மந்திரத்துக்கு குறைந்தது இருபத்தி ஏழு முறை ஜபிக்க வேண்டும். மந்திரத்தை வாயால் உச்சரிப்பது ஒரு பங்கு பலன் தரக்கூடியது. சப்தம் இல்லாமல் ஜபிப்பது பத்து மடங்கு பலன் தரக்கூடியது. உதடுகளில் மட்டும் அசைத்து ஜபிப்பது நூறு மடங்கு பலன். மனதுக்குள்ளேயே ஜபிப்பது ஆயிரம் மடங்கு பலன். எனவே மனத்துக்குள் ஜபிக்கும் பழக்கம் வேண்டும். வீட்டில் காயத்ரி அல்லது பிற மூல மந்திரங்களை ஜபம் செய்தால் அதற்கு ஒரு பங்கு பலன். நதி தீர்த்தத்தில் ஜபித்தால் இரண்டு பங்கு, பசு கொட்டகையில் ஜபித்தால் நூறு பங்கு, ஹோமம் செய்யும் இடத்தில் ஜபித்தால் ஆயிரம் பங்கு, ஆலயம் புண்ணிய ஸ்தலங்களில் ஜபித்தால் நூறாயிரம் பங்கு பலன். இதில் முக்கியமாக அந்த அஜபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்டர் இருக்குது. அதுதான் வந்து மனதாலேயே ஜபிக்கிறது. ஜபம் அப்படின்னு சொன்னால் வாயில் ஜபிக்கிறது, அஜபா அப்படின்னா மனதிலேயே ஓட்டுறது. சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள் தவம் இருக்கும்போது காட்டில் அஜபாவில் தான் ஓட்டுவாங்க. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மந்திரங்களை முறையாக ஒரு ஆசான் மூலமாகவோ அல்லது தெய்வத்தினுடைய ஆலயத்தில் தெய்வத்தையே குருவாக வைத்து மந்திரங்களை ஏற்றுவது மிக சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இப்போ இவ்வளோ விஷயம் மந்திரத்தை பற்றி சொன்னோம். எந்த மந்திரங்கள் உயர்ந்தது அப்படின்னா காயத்ரி மந்திரம் தான். ஓம் பூர் புவசுவா தஷவி துர்வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரசோதயாத் அப்படின்ற மந்திரம் தான் உலகத்திலேயே உயர்வான மந்திரம் அப்படின்றது. எந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஸ்ரீசக்கரம், மந்திரம்னு எடுத்துக்கிட்டா காயத்ரி மந்திரம். இதற்கடுத்து தான் எல்லா மந்திரமே. அடுத்தது ஐந்து எழுத்து மந்திரம் ந ம சி வ ய. ஐந்து எழுத்து மந்திரம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை குறிக்கிறது. அடுத்தது ஓம் நமோ நாராயணா, இது வந்து மோட்சத்தையே கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. இன்னும் ஓம் சரணபவ, இந்த ஆறு எழுத்துக்கள் அஞ்சு ஆறு எட்டு. ஓம் அஞ்சு வந்து ஓம் நமச்சிவாயா, ஓம் சரவணபவ ஆறு, எட்டு வந்து ஓம் நமோ நாராயணா. இவைகளெல்லாம் உயர்ந்த மந்திரங்கள். இது இல்லாமல் தேவதைகளுக்குரிய மந்திரங்களும் இருக்குது. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மந்திரங்களை மனதாலும் உச்சரிப்பாலும் இன்னும் அஜபா என்று சொல்லக்கூடிய மோனத்திலும், அதாவது மௌனம் அப்படின்றது பேசாமல் இருக்கிறது, மோனம்ன்றது அதை விட இன்னும் ஒரு படி கீழே இறங்கி போகிறது. எனவே இப்படிப்பட்ட ஸ்தோத்திரங்கள், ஜபங்கள் மந்திரங்களாக ஜபிக்கும் பொழுது நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு வேதத்தில் ரிக் யசூர் சாமம் அதர்வண வேதத்தில் அதர்வண வேதத்தில் இதனுடைய குறிப்புகள்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மந்திரங்களை பலனளிக்கக்கூடிய வகையில் நீங்களும் ஜபம் செய்ய வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.